CHI CONCEPT. Fridge வேலை செய்யுது, ஃபேன் சுற்றுது, லைட் எரியுது. ஏன்னா அந்த சி சக்தி வந்து குழந்தைக்குன்னு சில சேமித்து வச்சுருக்கோம். சில பொருள் மட்டும்தான் உடனடியாக உயிர் சக்தியாக மாறும். சர்வ ரோக நிவாரணி. இதை பயன்படுத்தி தான் சித்தர்கள் பல வருடம் வாழ்ந்துட்டு இருந்தாங்கங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, CHI CONCEPT அப்படின்னு ஒரு கான்செப்டை நம்ம பார்க்க போகிறோங்க. சி அப்படின்னா சிஹெச்ஐ. சீனர்கள் சி அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. டாய் சி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா? சிஹெச்ஐ சி அப்படின்னா என்னென்னா தமிழில் உயிர் சக்தி. உயிர் சக்தின்னா என்னென்னா பிராணன். இந்த CHI CONCEPT உங்களுக்கு புரியணும்னா நம்ம வீட்டில் கரண்ட் இருக்கு இல்லைங்களா? கரண்ட் இருந்தால் டிவி ஓடுது, ஃப்ரிட்ஜு வேலை செய்யுது, ஃபேன் சுற்றுது, லைட் எரியுது, மொபைலுக்கு சார்ஜ் போடுறோம். திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு. என்ன சொல்கிறோம்? ஓ, கரண்ட்டு போயிடுச்சா அப்படிங்கும்போது எதுவுமே வேலை செய்யலை. அப்போது நமது வீட்டுக்குள்ளே உயிர் சக்தி அப்படிங்கிற கரண்ட் இருக்குது. அப்போ கரண்ட்டுங்கிற ஒரே ஒரு சக்தி இருக்கிறனால எல்லா எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஜாமானங்களும் வேலை செய்யுதா? அந்த கரண்ட்டு போனோடனே எல்லாமே ஆஃப் ஆகிருதா? இதே லோ வோல்டேஜ் வருது, கரண்ட்டு வருது, ஆனால் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்போ என்னாகும்? பல்பு நல்லா பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருந்தது கொஞ்சம் டல்லாக எரியும். ஃபேனு வேகமாக சுற்றிட்டு இருந்தது மெதுவாக சுற்றும். ஏசி ஆஃப் ஆயிரும். இப்படி வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய எலக்ட்ரா எலக்ட்ரிக்கல் ஜாமானங்கள் இருக்குது. இது கரண்ட் கம்மியான ஒன்று ஒவ்வொன்றும் வேலையை காட்டுது இல்லையா? ஒவ்வொரு விதமான வேலையை காட்டுது இல்லை? டியூப்லைட்டு அவிஞ்சு அவிஞ்சு எரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி நமது உடம்பில் இருக்கும் அந்த பிராண சக்தி தான் உயிர் சக்தி, கரண்ட். இதைத்தான் சீனர்கள் சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய கான்செப்டுங்க. விரைவில் சி சம்பந்தமாக நான் ஒரு முழுமையான வீடியோ போடுறேங்க. இது வெறும் அறிமுகம் மட்டும்தான். அந்த சி அப்படிங்கிற எனர்ஜி சிறுநீரகத்தில் எவ்வளவு தேங்கி நிற்கும், அது எப்போ யூஸ் பண்ணும், அட்ரினல் சுரப்பி எப்படி அட்ரினல் சுரப்பி வேலை செய்யும் போது சி சக்தி எப்படி வெளியே வரும், கல்லீரல் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. எந்தெந்த வயசு வரைக்கும் அது எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது கர்ப்ப காலத்தில் பாருங்கள், ஒரு பெண் முதல்ல அப்படியே சொங்கி மாதிரி சோ அதாவது சோம்பேறியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு குழந்தை உருவான உடனே பாருங்கள், மலர்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சி சக்தி வந்து குழந்தைக்குன்னு சில சேமித்து வச்சுருக்கும். இப்படி நமது உடம்பு என்பது உயிர் சக்தி அப்படிங்கிற பிராணசக்தி அப்படிங்கிற சி எனர்ஜி மூலமாக வேலை செய்கிறது. இந்த ஒரு சக்தியை மட்டும் அதிகரிக்கிறது மூலியமாக பல்வேறு நோய்களை குணப்படுத்தலாம். கரண்ட்டை லோ லோ வோல்டேஜ் இருக்கிற கரண்ட்டை ஒழுங்கு பண்ணிட்டா எல்லா ஜாமானங்களும் ஒழுங்காக வேலை செய்யும் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க இந்த கான்செப்ட். அப்போ சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த உயிர் சக்தியை அதிகம் பண்ணுறதுக்கு இம்யூன் பூஸ்டர், புரிஞ்சுங்களா? அந்த உயிர் சக்தியை, சி சக்தியை அதிகம் பண்ணுறதுக்கு நிறைய பயிற்சிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க, நிறைய மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்காங்க, நிறைய உணவுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. பயிற்சிகள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மூலிகைகள்லாம் ரொம்ப அபூர்வமாக இருக்கும். இப்படி நிறையா இருக்கிறதுல இருக்கிறதுலையே மிக எளிமையாக எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய, மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய, குறைந்த செலவில் கிடைக்கக்கூடிய, உடனடியாக கிடைக்கக்கூடிய, எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு பொருளை வச்சு இந்த உயிர் சக்தியை, சி சக்தியை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறத சித்தர்கள் கண்டுபிடிச்சி என்ன பண்ணாங்க, அவங்க எளிமையாக அந்த உயிர் சக்தி அதிகம் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால தான் ஔவையாருக்கு அதியமான் என்ன பண்ணுறாரு, அதியமானுக்கு ஒரு நெல்லிக்கனி கிடைக்குது. அது சாதாரண கனி இல்லை, அதிசய கனி. அது அவரு சாப்பிடாம அதை கொண்டு போய் ஔவையார் கொடுக்குறாரு. அவை கேட்குறாங்க, எனக்கு ஏப்பா கொடுக்குற, நீ சாப்பிடுப்பா, நீ அரசன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் சண்டை பிடிக்கிறேன், பொருள் சேர்த்துறேன், நீங்கள் அறிவை கொடுக்குறீங்க, நீங்கள் தான் என்னை விட அதிக நாட்கள் உயிர் வாழணும்னு சொல்லி ஔவையின் ஆயுளை அதிகரிப்பதற்காக அதியமான் கொடுத்த அந்த கனி தான் நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியில் மட்டும்தான், நல்லா கவனிங்க, எவ்வளவோ பழங்கள் இருக்குது, காய்கறி இருக்குது, மூலிகை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை நம்ம சாப்பிட்டாலும் அது உள்ளே போய் ப்ராசஸ் ஆகி கல்லீரல் சில வேலையை செஞ்சு, மண்ணீரல் சில வேலையை செஞ்சு, எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம்தான் அது உயிர் சக்தியாக மாறும். நெல்லிக்கனி போன்று சில கனிகள் இருக்குது, சில பொருட்கள் இருக்குது. அதாவது ரொம்ப முக்கியமாக சில பொருள் மட்டும்தான் உடனடியாக உயிர் சக்தியாக மாறும். அதில் நெல்லிக்கனியும் மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் ஒரிஜினல் சுத்தமான தேன் சாப்பிடுங்க, அது உடனே இமீடியட்டாக உயிர் சக்தியாக மாறும். நீங்கள் மற்ற பொருள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல ஜீரணமாகி, குடலில் ஜீரணமாகி, வில்லி சுரிஞ்சு, லிவருக்கு போய், கல்லீரல் வேலையை செஞ்சு, நிறைய வேலை இருக்குங்க. எல்லாம் ப்ராசஸ் பண்ணி தான் உயிர் சக்தி கிடைக்கும். ஆனால் தேன், நெல்லி இது போல் சில பொருள் இருக்குது. அந்த பட்டியல் அப்புறமா கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து மெயினாக நெல்லிக்காய்க்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த நெல்லிக்கனி பார்த்தீங்கன்னா உடனடியாக உயிர் சக்தியாக மாறும்.
உடனடியாக எனர்ஜி கொடுக்கும். எனர்ஜி, சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, உயிர் சக்தி, சி அப்படிங்கிற சைனீஸ் சொல்கிற அந்த சி, இந்த சக்தி எல்லாம் உடனடியாக மிக எளிமையாக குறைந்த செலவில், நெல்லிக்காய் எவ்வளோங்க இருக்கும், இந்த குறைந்த செலவில் உடனடியாக உயிர் சக்தி கிடைப்பது நெல்லிக்கனியில் மட்டுமே. நான் சொல்கிற நெல்லிக்கனி அப்படிங்கிறது மலை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. அதாவதுங்க ஒரு ஒரு நெல்லிக்காயில் சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முதல் ஒரு நூறு மில்லி கிராம் வரைக்கும் வைட்டமின் சி இருக்குதுங்க. ஒரு நூறு கிராம் நெல்லிக்காய் எடுத்துட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு கிராம் வைட்டமின் சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவ்வளோ அதிகமாக இருக்குது. அதாவது வைட்டமின் சி அதிகமாக உள்ள ஒரு பொருள் நெல்லிக்கனி. இந்த வைட்டமின் சி தான் உடனடியாக நமது உயிர் சக்தி அதிகரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சை விட இருபது மடங்கு நெல்லிக்கனியில் வைட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை விட பதினஞ்சு மடங்கு வைட்டமின் சி நெல்லிக்கனியில் இருக்குது. இந்த நெல்லிக்கனி அப்படிங்கிற நெல்லிக்காய் வந்து ஒரு சர்வ ரோக நிவாரணி. அனைத்து நோய்களுக்கும் ஒரு மருந்து சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்கனி. உடம்புல உயிர் சக்தி அதிகம் பண்ணுறதுக்கு எளிமையான ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா அது நெல்லிக்கனி. அவ்வளோ அருமையான ஒரு பொருளுங்க இது. உடனடியாக எனர்ஜி கொடுக்கும். இந்த நெல்லிக்கனியை நம்ம சாப்பிட்றது மூலியமாக நமது உடம்பில் இம்யூன் பவர் அப்படிங்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, உடல் எடை குறையுது, ஜீரண சக்தி அதிகமாகுது, உடலில் உள்ள நச்சு பொருள்கள் கழிவுகள்லாம் வெளியேறுது, முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யுது, சருமத்தை பொலிவு செய்கிறது, இருதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துகிறது, இரிய இருதயத்துக்கு சக்தி கொடுக்கிறது, ஆயுள் அதிகரிக்கிறது, உடம்பில் உள்ள எல்லா நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்குகிறது. நாம் சாப்பிடும் உணவில் உள்ள இரும்பு சத்தை உரிவதற்கு தேவையான அப்சர்ப்ஷன் அப்சார்ப்ஷன் சொல்லுவாங்க, அந்த இரும்பு சத்தை உரிகிற வேலையை செய்யுது. நகம், எலும்பு போன்ற அனைத்து உறுப்புகளையும் வலு அதிகரிக்கிறது. இப்படி நெல்லிக்கனிக்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. குறிப்பாக இந்த நெல்லிக்கனி என்பது உயிர் சக்தியை, சி அப்படிங்கிற எனர்ஜியை அதிகம் செய்யும் ஒரு அருமையான ஒரு எளிமையான ஒரு பொருள். நெல்லிக்கனி என்பது சர்வ ரோக நிவாரணி. சில பேர்த்துக்கு இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியாது. சர்வ ரோக நிவாரணம் என்னன்னு சில பேர் கேட்பாங்க.
சர்வன்னா எல்லா, ஆல். ரோஹ அப்படின்னா நோய், நிவாரணி அப்படின்னா தீர்வு. அனைத்து நோய்களுக்கும் தீர்வு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? இதுதான் தூய்மையான தமிழில் சர்வ ரோக நிவாரணி. அதனால் நெல்லிக்கனியை தினமும் ஒன்றாவது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போவோம், இல்லை ஒரு மளிகை கடைக்கு போவோம். பல பேர் இந்த ஆப்பிள் சாப்பிட்டாதான், அதாவது நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுங்களா, எது காஸ்ட்லியாக இருக்கோ அதில் தான் சத்து அதிகமாக இருக்குன்னு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆமாங்க, இப்போ வைத்தியத்துக்கு வரவங்களே பார்த்தீங்கன்னா, நான் அங்கே போனேன், இங்கே போனேன், அங்கே அவ்வளோ லட்சம் செலவு பண்ணேன் அப்படின்னு எல்லாம் முடிச்சு கடைசியாக கிட்ட வருவாங்க. அதாவது எளிமையாக சுலபமாக கிடைக்கிறது மேலே யாருமே மரியாதை வைக்கிறது இல்லைங்க. அப்போது எங்கெங்கேயோ போயிட்டு வராங்கன்னா நிறைய காசு கொடுத்தா சீக்கிரமாக குணமாயிரும் நம்புகிறாங்க. அந்த மாதிரி பழங்களில் எது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போகும்போது நெல்லிக்காய் வாங்கிட்டு கொடுத்து பாருங்களேன், இது மரியாதை இல்லையாமா? பாரு பிச்சைக்கார பையன் விருந்து வீட்டுக்கு வந்துட்டு பத்து ரூபாய்க்கு நெல்லிக்காய் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கா அப்படின்னு திட்டுவாங்க. இதை நீங்கள் ஆப்பிள் ஒரு கிலோ வாங்கி கொடுங்க, பரவாயில்ல, நம்ம மேலே மரியாதை வச்சுருக்காரு. அதாவதுங்க, அதிக விலையில ஒரு பழம் வாங்கி கொடுத்தாதான் நமக்கெல்லாம் மரியாதை நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. சத்துள்ள பழம் நல்லது. ஆமாங்க, எது சத்து இருக்குது, எதில் வந்து எனர்ஜி இருக்குங்கிறதா முக்கியம். அதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா, கடைக்கு போகிறோம், காஸ்ட்லியான பொருள்கள் பேரிச்சம்பழம் இது மாதிரி அத்து இதெல்லாம் விலை அதிகமாக இருக்கோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோமே தவிர குறைந்த விலையில் கிடைக்கிற நெல்லிக்கனியை யாரும் எடுப்பதில்லை. எப்போ கடைக்கு போனாலும் ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. வீட்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எனவே நெல்லிக்கனியை நாம் அவ்வப்போது சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதை இதை பயன்படுத்தி தான் சித்தர்கள் பல வருடம் வாழ்ந்துட்டு இருந்தாங்கங்க. என்னோட தாத்தாங்க, என்னோட தாத்தா கோயம்புத்தூர்லேருந்து செ சென்னை வரைக்கும் நடந்தே போவார், திரும்பி நடந்தே வருவார். என்னோட சொந்த தாத்தாங்க, அப்பாவோட அப்பா. இவர் பஸ் ஏறினதே கிடையாதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்தே சுற்றுவாருங்க. அவர் எப்பவுமே அவரோட டிஃபன் பாக்ஸ் நெல்லிக்காய் தான் வச்சுருப்பார். ஆமாங்க, அதை சாப்பிட்டு சுற்றிட்டே இருப்பார் அவர். பல வருடம் ஆரோக்கியமாக வாழ்ந்தார். யோசிச்சு பாருங்கள், நடந்தே போவாருங்க. நெல்லிக்கனிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அவர் எப்போ வந்து பேக் வச்சாலும் திறந்து பார்த்தாங்கன்னா உள்ள ஒரு டிஃபன் டிஃபன் பாக்ஸ், நிறைய டிஃபன் பாக்ஸ் வச்சுருப்பார். ஒன்று ஃபுல்லாக நெல்லிக்காயாக இருக்கும். அதான் கொஞ்சம் சாப்பிட்ருப்பார். நெல்லிக்காய் சாப்பிட்டு நடந்தது சென்னை போயிடுவார், நெல்லிக்காய் சாப்பிட்டு கோயம்புத்தூர் வந்துடுவார். திரும்பி பார்த்தா கரூர் இருப்பார். நேரம் மீட் பண்ணுங்க, உங்கள் தாத்தா வந்திருந்தார் போன வாரம் கரூருக்கு அப்படிம்போம். ஓ அப்படியே அப்படிம்போம். அடுத்த ஒரு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் பார்த்துட்டு சென்னையில் பார்த்தோம் அப்படிம்பாங்க. நடந்தே போவார், நடந்தே வருவார். நெல்லிக்கனியோட பவர். ஆமாங்க. இப்போது இந்த நெல்லிக்கனியை சாதாரணமாக கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க ஒன்று. இன்னொன்று, இந்த சித்தர்கள் புரிந்து வச்சிருக்க இந்த நெல்லிக்கனியை ஒரு உயிர் சக்தி பானமாக தயாரிப்பதற்காக நாம் ஒரு பிளான் பண்ணி பல வருட ஆராய்ச்சி செஞ்சு ஒரு வித்தியாசமான ஒரு பானத்தை தயார் செஞ்சுருக்கிறாங்க. இதற்கு பெயர் உயிர் சக்தி பானம், இம்யூன் பூஸ்டர் சிரப் அப்படிங்கிற ஒரு பானம். இந்த பானம் உயிர் சக்தி பானம் எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ உயிர் சக்தி பானம். இந்த உயிர் சக்தி பானம் எப்படி பண்ண போகிறோம், அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன, அதுக்கான பயன்கள் என்ன அப்படிங்கிறதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உயிர் சக்தி பானத்துக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்குறோன்னா, ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, செகண்டு இஞ்சி, தேர்டு நெல்லிக்காய் ஆம்லா, பெரிய நெல்லிக்காய். இப்போ இந்த மூணு தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். அடுத்ததாக வந்து எல்லாமே பொடி. அந்த பொடியெல்லாம் என்னென்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மாசிக்காய், கடுக்காய், இந்துப்பு, மிளகு பொடி, திப்பிலி பொடி, பட்டை பொடி, ஜாதிக்காய் பொடி, மஞ்சள் பொடி, லாஸ்ட்டாக ஆப்பிள் சீடர் வினிகர். கருவேப்பிலையை நல்லா தண்ணி விட்டு அரைங்க. தண்ணி விட்டு ஒரு நூறு மில்லியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சியும் தண்ணி விட்டு நூறு மில்லி வர மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்க்க போகிறது நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா அரைங்க. அந்த ஒரு சில இடத்துல கொஞ்சம் திப்பி திப்பியாக கெட்டியாக அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம தேங்காய் துருவுனா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வர அளவுக்கு அரைங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து மூணு முக்கியமான பொருட்களை பார்த்தோம் இல்லைங்களா? அது பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலையை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி ஜூஸாக எடுத்து வச்சுருக்கோம் வடிகட்டி. அடுத்தது இஞ்சி பார்த்தோம். இஞ்சி வந்து வடிகட்டி ஜூஸாக எடுத்து வச்சுருக்கோம். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி மட்டும்தான் வச்சுருக்கோம். ஏன்னா நெல்லிக்காய் வந்து தோலில் நிறைய சத்து இருக்குது. அதனால் அதை அப்படியே அரைச்சி மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். உள்ளே இருக்கிற சீடு எடுத்துகிட்டு நம்ம எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுத்தது பாத்திரம் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காயை உள்ளே ஊற்றலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதி வரணும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கிண்டாமையே இருந்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுக்காக அந்த தோலெல்லாம் கொஞ்சம் உள்ளே போய் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கிளறிட்டே இருக்கலாம் கொதிக்கிற வரைக்கும். ஒரு முக்கியமான விஷயம், இந்த நெல்லி ஜூஸ் கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். இப்போ இந்த நெல்லி ஜூஸ் நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஜூஸு நூறு மில்லி கரெக்டாக எடுத்து ஊற்றிக்கலாம். நூறு மில்லி அளவெடுத்து ஊற்றியாச்சு. நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை சாறை நல்லா இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போது இந்த நெல்லிக்காய் சாறும் கருவேப்பிலை சாறும் ஒன்றா சேர்ந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொதிச்சிட்ருக்கு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன சேர்த்த போகிறோன்னா இஞ்சி சாறை நூறு மில்லி அதே அளவை எடுத்து சேர்த்த போகிறோம். இஞ்சி சாறு நூறு மில்லி ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக நூறு மில்லி. இப்போ இது பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இந்த இஞ்சி சாறு, அப்புறம் கருவேப்பிலை சாறு, அப்புறம் நெல்லிக்காய் சாறு, இது எல்லாமே மூணும் சேர்ந்து நல்லா இப்போ கொதிச்சிட்ருக்கு. ஒரு நல்ல பதத்தில் வந்துருச்சு. இப்போ இது நல்லா அந்த மூணு சேர்ந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இஞ்சி சாறு, கருவேப்பிலை சாறு, அப்புறம் நெல்லிக்காய் சாறு மூணு சேர்ந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டியாகிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த தண்ணி பதத்துக்கு ஏற்ப.
இப்போ தண்ணி பதத்துக்கு வந்துருச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அரைச்சி வச்ச பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறது திப்பிலி கால் டீஸ்பூன். அடுத்தது கடுக்காய் கால் டீஸ்பூன். அடுத்து மாசிக்காய் கால் டீஸ்பூன். அடுத்தது ஜாதிக்காய் கால் டீஸ்பூன். பட்டை பொடி கால் டீஸ்பூன். மிளகுத்தூள் மிளகு பவுட்ரு கால் டீஸ்பூன். கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். உப்பு இந்துப்பு தேவைக்கேற்ப. அடுத்தது மஞ்சள், மஞ்சள் பொடி. இப்போ இந்த இப்போ ஆட் பண்ண எல்லா பொடியோட ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துனது கொதித்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்தது ஆப்பிள் சீடர் வினிகரை ஒரு முப்பது எம்எல் சேர்த்த போகிறோம். ஓ கரெக்டாக ஆப்பிள் சீடர் வினிகர் முப்பது எம்எல் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலந்துடலாம். இப்போ இது வந்து ஒரு நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. இந்த உயிர் சக்தி பானம் இப்போ தயாராகிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த உயிர் சக்தி பானத்தை வந்து நம்ம வந்து இப்படியே நம்ம வந்து குடிக்க முடியாது. ஸோ இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறின பிறகு தான், நல்லா ஆறின பிறகு தான் நம்ம அதை வந்து வடிகட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம குடிக்க முடியும். இப்போ இந்த உயிர் சக்தி பானம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. டெய்லி காலையிலையும் மாலையிலையும் இருபது எம்எல் ஐம்பது எம்எல் தண்ணியில் இருபது எம்எல் உயிர் சக்தி பானத்தை வெது வெதுப்பான நீரில் போட்டு குடிங்க. இது டெய்லி நீங்கள் காலை மாலை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இது வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், மிக எளிமையாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இதுதான் உயிர் சக்தி பானம் தயாரிக்கும் முறை. இதை நீங்களே வீட்டில் அழகாக அருமையாக செய்யலாம். நீங்களே செஞ்சு சாப்பிடலாம். உயிர் சக்தி பானம் என்பது இது ஒரு ஃபார்முலாங்க. இந்த ஃபார்முலா பிரகாரம் தான் இருக்கணும். இது நீங்கள் வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம். பட் பல வருட ஆராய்ச்சியில் உருவாக்கப்பட்ட இந்த ஃபார்முலா. பொதுவாக இந்த மாதிரி ஃபார்முலாவை யாருமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் இந்த பானம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இந்த ஃபார்முலாவை உங்களுக்கு அப்படியே ஓப்பனாக சொல்லிக் கொடுக்கிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். எனவே இந்த மாதிரி நீங்கள் உயிர் சக்தி பானத்தை தயார் செய்யுங்கள். அடுத்தது, இது எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது மிக சிறந்ததுங்க. ஒரு நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கணும். குடிக்கிற தண்ணி நூறு எம்எல். ஒரு இருபது எம்எல் உயிர் சக்தி பானத்தை உள்ளே ஊற்றுறோம், கலக்கிறோம், குடிக்கிறோம், அவ்வளோதாங்க. தண்ணி கொஞ்சம் லேசாக சூடாக இருக்கணும். கொதிக்க வைக்கிற தண்ணி இல்லைங்க, லேசாக சூடாக இருக்கணும். லூக் வார்ம் வாட்டர் நூறு எம்எல் லேசாக சூடாக இருக்கும் தண்ணீரில், குடிக்கும் தண்ணீரில் இருபது எம்எல் உயிர் சக்தி பானத்தை கலந்து காலையில் வெறு வயிற்றில் குடியுங்கள். அதுக்கப்புறம் வழக்கமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைங்க, காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றத மறந்துட்டேன்னா சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் முன்னால் குடிக்கலாம். குடிச்சிட்டு உடனே சாப்பிடாதீங்க. இது குடிச்சிங்கன்னா குறைஞ்சது அரை மணி நேரம் கழித்து தான் சாப்பிடணும். ஒன்று எம்டி ஸ்டமக்கில் காலையில் எந்திரிச்சோன்னு சாப்பிடுங்க. இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் முன்னால் சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிடாதீங்க. ஏன்னா அதுக்கு முன்னால் சாப்பிட்டாதான் அது அப்சர்வேஷன் நடக்கும். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கெட்டது கிடையாதுங்க, கிடைக்கிற பலன் கொஞ்சம் குறையும். அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னால் சாப்பிட்றது தான் இது மிக சிறந்தது. உயிர் சக்தி பானம் இதை எப்படி தயாரிக்கணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் என்னமெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நன்மை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. இது சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிகள், சீனர்கள், எங்கள் தாத்தா இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்துருக்காங்க. அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பண்ணியிருக்கிறாங்க. சி அப்படிங்கிற எனர்ஜி அதிகம் பண்ணியிருக்கிறாங்க. இம்யூன் பூஸ்டராக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனவே இம்யூன் பூஸ்டர் சிரப் எனப்படும் இந்த உயிர் சக்தி பானத்தை நீங்களே செய்யுங்கள், சாப்பிடுங்கள், எல்லோருக்கும் சொல்லிக் கொடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு புரிஞ்சிருச்சு ஆனால் நேரம் இல்லை அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் இந்த உயிர் சக்தி பானத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். உயிர் சக்தி பானம் என்கிற இம்யூன் பூஸ்டர் சிரப் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் இதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்படுத்தலாம். இந்த உயிர் சக்தி பானத்தை எல்லோரும் குடிக்கலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேணால் சாப்பிட்லாங்க. இந்த உயிர் சக்தி பானத்தை இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு ரூல்ஸே இல்லை. ஏன்னா அது உயிர் சக்தி பானம். உயிர் உயிர் சக்தி இல்லாத ஒரு நபர் இருப்பாங்களா? புரிஞ்சுக்குங்க. உயிர் சக்திங்கிறது தேவையான ஒரு பொருள், முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இந்த உயிர் சக்தி பானத்தை யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. சில பேர் கேட்கலாம், இது வந்து நெல்லிக்காய் வந்து குளிர்ச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். இருபது எம்எல் உங்களை அவ்வளோலாம் குளிர்ச்சியெல்லாம் பண்ணாதுங்க. ஏசி ரூம்லேயே உட்காந்துருக்கிறீங்களாமா? புரிஞ்சுக்குங்க. இது அவ்வளோ, அதாவது இது உயிர் சக்தி அதிகம் பண்ணுமே தவிர உங்கள் உடலை குளிர்ச்சி பண்ணிடாது. உயிர் சக்தி பானம் இதை நீங்களே வீட்டில் தயார் செய்யலாம். அதற்கான எல்லா வழிமுறைகளையும் ஃபார்முலாவும் சொல்லி கொடுத்துருக்குறோம். நமது நோக்கம் என்னென்னா எல்லா பொருள்களையும் அவங்கவங்க தயாரிக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கம். சுயசார்பு வாழ்க்கை. இந்த உயிர் சக்தி பானத்தை ஒருவேளை உங்களால் தயாரிக்க முடியலைன்னா அம்மி தற்சார்பு சந்தையில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் ஆன்லைன் மூலமாக உயிர் சக்தி பானத்தை நீங்கள் வாங்க முடியும். ஆன்லைன் மூலம் பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உயிர் சக்தி பானத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அனைவரும் உயிர் சக்தி பானத்தை அருந்தி உங்கள் உயிர் சக்தியை அதிகரித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது. ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துகிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள்.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.